Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடை பொறுத்தளவு ஒரே ஒரு கான்செப்ட் தாங்க. அதாவது மறு வீட்டுக்கு பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூப்பிடணும் அப்படின்னு அபியோட ஃபேமிலி இங்கே raghav வீட்டுக்கு வராங்க. ஸோ நம்ம அபியோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா abi வந்து கல்யாணம் ஆனதே தெரியாமல் ஞாபகத்தில் இல்லாமல் டக்குன்னு அபியை கூப்பிட்டு அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்புல. உடனே பக்கத்தில் இருக்கிற தன்னோட மனைவியும் அக்காவும், நீ எந்த ஞாபகத்துலடா இருக்க, அபிக்கு கல்யாணம் ஆனதே மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமிக்கிறாங்க. ஒரே abi ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னு அவங்கள எப்படி பார்க்குறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நாம் அவங்கள பேசாமல் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிடுவோம் பொண்ணையும் மாப்பிள்ளையும், அது நம்மளோட உரிமை தானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக அபிக்கு தான் அபிக்கும் அனுவுக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மறு வீட்டுக்கு அழைக்கிறதுக்காக வரலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மறு வீட்டு விருந்துக்கு அழைக்கிறதுக்காக இங்கே வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் தயங்கி தயங்கி அந்த விஷயத்தையும் சொல்லுறாங்க. சொன்ன உடனே நம்ம சுந்தரி எதை சொன்னாலும் கண்டிப்பாக வந்து அதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. இந்த விஷயத்துக்கு மட்டும் சும்மா விட்டுருவாங்களா என்ன, வழக்கம் போல் அவங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம abi raghav கிட்ட ஒழுங்கு மரியாதையாக விருந்துக்கு வரோம்னு சொல்லுங்க, இல்லைன்னா அந்த எட்டு மாத விஷயத்தை நான் இப்போவே சொல்லிடுவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ராகவும் வந்து பார்த்திங்கன்னா விருந்துக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் இந்த சுந்தரி வந்து பார்த்திங்கன்னா முடியவே முடியாது, இப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து நமக்கு ஒரே அபசகுணமாக நடந்துக்கிட்டு இருக்கு, உயிர் தப்பிச்சு வந்திருக்கோம் அப்படி இப்படின்னு புல்டாவை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நீங்கள் போங்க நீங்கள் போங்க நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மறு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ராகவோட பாட்டியும் சொல்லிடுறாங்க. இங்கே சுந்தரியால் வேறு எதுவுமே பண்ண முடியல. அதே டைமில் ஒரு ட்ராமாவை அரங்கேற்றுறாங்க. அது என்ன ட்ராமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anu மட்டும் தனியாக இருக்கிறப்ப சுந்தரியோட ஃப்ரெண்டு வர்ற மாதிரி வந்து தன்னோட மருமகளுக்கும் பையனுக்கும் ஜாதகம் ஒத்து வரவே இல்லை, ஸோ உயிருக்கே ஆபத்துன்னு ஜோசியர் சொல்லிட்டாரு, அதனால் என் மருமக இப்போ அவங்க அப்பா அம்மா வீட்லேயே இருக்கிறா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ இதை வேணும்னே anu காதில் கேட்குற மாதிரி இந்த சுந்தரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ anu இதை கேட்டிருக்கிறாங்க, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.